ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பரோட்டா செய்கிற ரெசிபியை பார்க்கலாம். கடையில் இன்றைக்கி செய்கிற வீடியோ எடுத்து போடுறேன். இந்த ஜக்கில் ரெண்டு ஜக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு அஞ்சு கிலோ மாவுக்கு அதுக்கு தகுந்த உப்பு போட போகிறேன். போட்டு தண்ணியில் கலக்கி மைதாவை கொட்டி பிணைய போகிறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு கிலோ மாவை கொட்டுறேன். இந்த தண்ணியில் உப்பு போட்டு கலந்துக்காங்க, அப்போ தான் உங்களுக்கு பரோட்டா சுவையாக இருக்கும். தனியாக மாவில் உப்பு போட்டிங்கன்னா எவ்வளோ டேஸ்ட் வரும்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தண்ணியில் உப்பு போட்டு கலந்துக்காங்க. உப்பு பத்தலைனா கூட லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவை சேர்த்தி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேசனில் பிணைஞ்சிக்காங்க, அப்போ தான் மாவு உருண்டையாக பிணைய முடியும். இப்போ நான் அஞ்சு கிலோ மாவு பேசனில் கொட்டி பிணைஞ்சிக்கிட்டேன். அது பரோட்டா கல்ல மேலே கொட்டி பிணைய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி பிணையறேன்னு பாருங்கள். இதே மாதிரி முட்டை போடலை ஃப்ரெண்ட்ஸ், வெறும் மைதா உப்பு முட்டை தான் போட்டுக்கிறேன். முட்டை போடலாம், பால் போடலாம். அதெல்லாம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வரும். ஆனால் இதுலேயும் டேஸ்ட்டு வரும். இது சிம்பிளாக செய்கிற மெத்தேடு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். வெறும் உப்பு தண்ணி மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கலந்துருக்கிறேன், வேறு எதுவும் கலக்கலை. இது மாதிரி நல்லா உருண்டையாக பிணைஞ்சு எடுத்துக்காங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான மாவு ஒரு கிலோவா அரை கிலோவா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு வெறும் உப்பு மட்டும் போட்டு இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவுமே போட தேவையில்ல.
எப்போ எப்போ கிளம்புறீங்க?
ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும்.
பெரிய இன்டர்நெட்ல
நான் இப்போ ஒரு காலையில் ஒரு ஆறு மணிக்கு இந்த மாவு பிணையிறேன். ஒரு அரை மணி நேரம் இந்த இது மாவை பிணைஞ்சு வச்சுட்டு வெங்காயம் கொஞ்சம் அறுத்து வச்சுட்டு அப்புறம் இது மாவு உருண்டை பிடிச்சி பரோட்டா வீச போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவு பிணைஞ்சு உருண்டை பிடிச்சி இது மாதிரி ஒரு பேசன் போட்டு மூடிடுவேன். மூடின பின்னாடி அந்த மாவு ஒரு அரை மணி நேரம் ஓட்டுற
ஆச்சரியத்திலே ஆச்சரியம்.
செங்கோட்டையெல்லாம் முடிஞ்சு சீனியர் தான் செங்கோட்டையெல்லாம் அவனே ஓரங்கட்டிட்டானா?
ஊற விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வெங்காயம் அறுத்து வெங்காயம் அறுத்துட்டு அடுப்பு பற்ற வச்சு இருக்கிற வேலையை பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நேத்து ஜெயக்குமார் பேசினான்
அதுக்கப்புறம் தான் மாவு உருண்டை பிடிப்பேன். அது எப்படி செய்யறதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜெயக்குமார் அவன் உங்ககிட்டலாம் போயிட்டான்னு
இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஜெயக்குமாரோட இப்போ அவனும் இப்போ வெளியிட்டான்.
வேறு எதுவுமே கலக்க தேவையில்ல.
செல்லூர் ராஜு எங்க கிளம்பி போறான்?
சிம்பிளாக ஒரு அரை கிலோ மாவு வீட்டுக்கு தகுந்தது நீங்கள் போடலாம்.
ஜெயக்குமார் போகல, யாரும்
ஒரு கிலோ மாவுக்கு கடைக்கு இருபது பரோட்டா வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டுக்காக இருந்தால் சின்னதாகவும் போட்டால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கூட போடலாம். ஒரு கிலோ மாவுக்கு சராசரியாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
செங்கோட்டையில செங்கோட்டையில
இது மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
மீட்டிங் செங்கோட்டையன் தானா? செங்கோட்டையன் தானே மீட்டிங்க.
இந்த வெங்காயம் வெட்டுறது எப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வெட்டுறது சிம்பிள் தான். இதுவும் ஒரு
என்ன வந்துட்டு லிஸ்ட்ல முதல் வரணும்னு வந்துட்டு அவ்வளவுதான். நீ அடுத்து போற ஒரு ஆகணும்ல.
இதுதான்.
அது வந்து முதல்வர் வந்து அந்த பக்கம் பக்கத்துல போய் எழுதணும்.
வெங்காயம் நீள வாக்கில் அறுத்து அப்புறம் இப்படி சைடு வாக்கில் அறுத்திங்கன்னா வெங்காயம் சின்ன சின்னதாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
பக்கம்
இதுவும் அறுக்கிறதுக்கு வீட்டில் சின்ன சின்னதாக அறுக்கிறதுக்கு கற்றுக்கலாம்.
ஆள் பாஸ் போட்ட மாதிரி தான்.
மைதாவை உங்களுக்கு தேவையான அளவு தேவையான அளவு மட்டும் எடுத்து அப்பப்போ வீட்டில் கொஞ்சம் செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர்த்துக்கு ஆகிற மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு அரை கிலோ போட்டிங்கன்னா பத்து பன்னெண்டு பரோட்டா செய்யலாம். ஒரு கிலோ போட்டால் ஒரு இருபத்தி நாலு பரோட்டா வரைக்கும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு தண்ணி போட்டு உப்பு மட்டும் போட்டு நல்லா பிணைஞ்சி ஒரு குண்டாவை போட்டு ஒரு அரை மணி நேரம் இது மாதிரி ஊற விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா போதும். அப்புறம் பீடாக பிடிச்சி ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஒரு மணி நேரத்துலேயே பரோட்டா போட ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், வெங்காயம் வெட்டி முடிச்சிட்டேன். வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு பிணைய போகிறேன். மாவு அவ இப்போ நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சாஃப்டாக ஊறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதை எடுத்து கையை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அழுத்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சாஃப்டாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்ச்சி தேய்ச்சி அழுத்தணுன்னு ஒன்று இதுக்கெல்லாம் ஒரு இது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா மாவு முதல்ல பிணைஞ்சு ஒரு குண்டா போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா அந்த அரை மணி நேரத்துலேயே மாவு நல்லா சாஃப்டாகிரும். அப்புறம் கையை வச்சு ஒரு ரெண்டு தரம் தேய்ச்சிங்கனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா சாஃப்டாகிரும். நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மாவு இது மாதிரி போட்டு தேய்ச்சிங்கனாவே போதும், சாஃப்டாயிரும். அவ்வளோதான், இப்போ சாஃப்டாகிருச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் தடவி, அடியில் லைட்டாக எண்ணெய் தடவி ஒரு கை வச்சு அழுத்தி நல்லா இது ப பண்ணி விட்டிங்கன்னா மாவு நல்லா இன்னும் சாஃப்டாயிரும். எப்படி பண்ணுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நல்லா எல்லா பக்கம் கையை வச்சு அழுத்தி தேய்ச்சிக்காங்க. அப்போ தான் கத்தி வச்சு அறுத்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் தேய்ச்சி விட்டிங்கன்னா இன்னும் மாவு நல்லா சாஃப்டாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பக்கமும் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்காங்க. எவ்வளோ அழுத்த முடியுமோ அவ்வளோ அதுக்கு சாஃப்டாக அழுத்திட்டிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாயிரும். கத்தியில் அறுத்தா சைஸ் கரெக்டாக வரும். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உருண்டை பிடிக்க போகிறேன் எப்படின்னு பாருங்கள். உருண்டை பிடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே துணியை நம்ம அப்படியே கையில் மடிப்போம்ல, அதாவது வெத்தலை பாக்கு சுருட்டுறோம்ல, அது மாதிரி மாவு எடுத்து மேலே அப்படியே சுருட்டி உள்ளங்கையில் விட்டு லைட்டாக அழுத்தி எடுத்திங்கனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா உருண்டை ஷேப்பில் அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாவெல்லாம் இப்போ அறுத்தாச்சு.
உருண்டை பிடிக்க போகிறேன். அது எப்படி உருண்டை பிடிக்கணும்னு பாருங்கள். அவ்வளோதான். அது அப்படியே மேலே எடுத்து அப்படியே எல்லா மாவையும் உள்ளே விட்டு அந்த ரெண்டு கையில் விட்டு அப்படியே பிடிங்கினா தீர்ந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். லைட்டாக கீழே அடியில் எண்ணெய் தடவிக்காங்க. ஏன்னா அது கீழே கல்லில் அப்படியே ஒட்டும். எண்ணெய் தடவி மேலே வச்சிங்கன்னா ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது மாதிரி தான் மாவு எல்லா மாவும் மேலே இருக்கிற மாவு அப்படியே எல்லாம் உள்ளே சொல்லிட்டு ரெண்டு விரல் பெரு விரல் அந்த விரல் உள்ள விட்டு அழுத்துனீங்கன்னா போதும். அப்படியே லப்பராட்டம் பந்தாட்டம் மேலே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு எரிஞ்சிருக்குது. வீடெல்லாம் பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பீடாவும் பிடிச்சாச்சு. இந்த பீடா பிடிச்சிட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் லைட்டாக மேலே எண்ணெய் தடவிக்காங்க. அப்போ தான் காயாது. அப்படி எண்ணெய் தடவுனாலும் இந்த பீடாலாம் காஞ்சிரும். அதுக்கு மேலே டால்ட்டா இருந்தால் கொஞ்சோண்டு டால்ட்டா போட்டு தடவிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டால்ட்டா போட்டு தடவிட்டிங்கன்னா மேலே ஒரு துணியோ இல்லை ஒரு வாழை இலையோ போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது காயவே காயாது ஃப்ரெண்ட்ஸ். புரோட்டா எப்போ போட்டாலும் சாஃப்டாகவே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் டால்ட்டா போடாமல் வெறும் எண்ணெய் மட்டும் போட்டிங்கன்னா மேலே அந்த லேயர்லாம் காஞ்சிரும். புரோட்டா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக முரடாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டால்ட்டா போட்டுக்காங்க. டால்ட்டா போட்டிங்கன்னா உங்களுக்கு பீடா எப்பயுமே சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் மத்தியானம் எடுத்து போட்டிங்கன்னா கூட சாஃப்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பீடாவும் காயாது, புரோட்டாவும் நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே டால்ட்டா போட்டு இது மாதிரி ஒரு குண்டால் பேசனில் போட்டு ஒரு வாழை இலையோ ஏதோ ஒன்று போட்டு மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான மாவு எடுத்து இது மாதிரி அழுத்துங்க. பீடா பிடிச்ச உடனே இது மாதிரி ரெண்டு கையில் வச்சு அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பீடாவை எடுத்து அழுத்தி இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து விசிறினீங்கன்னா சூப்பராக விசிறும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது மாதிரி அழுத்தி வச்சா சீக்கிரம் வந்து அந்த பீடா வந்து புரோட்டா செய்ய ரெடி ஆகிரும். ஒரு பத்து நிமிஷத்துல விசிறலாம். இல்லைன்னா எடுத்தோன்னு விசிற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீடாவை அழுத்தி எடுத்துக்கணும்னு சொன்னால் வராது. இது மாதிரி அழுத்தி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக விசிறலாம். உடனே புரோட்டா போட ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், அழுத்தி வச்சாச்சு. பரோட்டா வீச போகிறேன். எப்படி வீசறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டா வீசுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பெரு விரல் நம்ம துணி எப்படி துவைக்கிறோமோ அதே மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ். துணி எப்படி விசிறி விசிறி துவைக்கிறோமோ அதே மெத்தட் தான். எப்படி விசறணும் பாருங்கள். அவ்வளோதான். இந்த கையை மேலே போனால் அந்த கையை எல்லா பீடாவையும் இது மாதிரி சுற்றி வச்சுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பரோட்டா முதல்ல நல்லா தேய்ச்சிக்காங்க. தேய்ச்சிட்டு அப்புறம் வந்து இது மாதிரி விசிற பழகிக்காங்க.
எல்லாம் விசிறி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பரோட்டா போட போகலாம். பரோட்டா வீசுகிறத வீசி ஒரு தடவை வீசி பழகிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். வீச வீச அதை பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரைட்டு கையை வந்து விசிறணும், லெஃப்ட் கை வந்து மேலே போயிட்டே இருக்கும். அதுதான் வித்தியாசம். நம்ம துணி துவைக்கிறது எப்படி நம்ம ரைட் கையில் துவைக்கிறோமோ அது மாதிரி ரைட் கையில் இப்படி துவைக்கணும், லெஃப்ட் கை மேலே போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு தடவை விசிறி பழகுனீங்கன்னா அப்படியே சரியாயிடும். அப்படியே விசிற விசிற பழகிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது மாதிரி விசிறி வச்சுட்டிங்கன்னா அது ஒரு பத்து நிமிஷம் விசிற எல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி பரோட்டா ஒரு முப்பது பரோட்டா பக்கமாக விசிறி வச்சுட்டிங்கன்னா அது கூட ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். அந்த பத்து நிமிஷத்துலேயே மொதல் விசிறின பரோட்டாவிலேருந்து நம்ம பரோட்டா போட ஆரம்பிச்சிடலாம். அதுவும் சீக்கிரம் ஊறிடும். மாவு பிணைஞ்சி ஊற வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், அப்புறம் அந்த பீடாவை அழுத்தி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். விசிறி ஒரு பத்து நிமிஷம், அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் நம்ம பரோட்டா போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஊற வச்சு தான் பரோட்டா போடணுன்னு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிம்பிளாகவே வீட்டில் நம்ம செய்யலாம். அவ்வளோதான். பரோட்டாவை இது மாதிரி எடுத்து நம்ம உள்ளங்கையிலே இப்படி அழுத்தலாம். உள்ளங்கையிலே அழுத்தி ரெண்டு கையில் நல்லா வச்சு அழுத்தி நம்ம பரோட்டா போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டா எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மொறு மொறுன்னு வரும்னு பாருங்கள். சர்க்கரை போட்டால் தான் மொறு மொறுன்னு வரணும், பால் ஊற்றினா தான் வரும் அப்படின்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சர்க்கரை போட்டால் டேஸ்ட் அது கிடைக்கும். அது சர்க்கரை கெமிக்கல். பால் ஊற்றலாம், பாலும் நல்லது தான். அது பால் நம்ம நேரம் இருந்துச்சுன்னா பரோட்டா வந்து பால் ஊற்றி நம்ம நேரம் இருந்தால் அந்த பரோட்டா மாவு வந்து நம்ம நேரம் இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், கெட்டுரும். அதனால் பால் ஊற்றினா உடனே செஞ்சிடணும். பால் ஊற்றாம வெறும் சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் பண்ணுற மாதிரி உப்பு தண்ணி மட்டும் போட்டு நீங்கள் கலந்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நல்லது. பால் ஊற்றி போட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், உடனே செய்கிறதா இருந்தால் அந்த மாதிரி ஊற்றி போட்டுக்கலாம். பால் ஊற்றி நம்ம நேரம்லாம் பீடா வெளியில் வச்சுருக்க முடியாது. வெளியில் வச்சிங்கன்னா பரோட்டா வந்து ஒரு அவ்வளோ இதுக்கு நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பரோட்டா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் உப்பு தண்ணி மட்டும் தான் போட்டேன். வெறும் உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். பரோட்டா எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா சூப்பராகவும் வெந்துடும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இப்போ பாருங்கள். எடுத்து தட்ட போகிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பரோட்டா எவ்வளோ ப்ரௌன் கலரில் இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை போட்டால் தான் ப்ரௌன் கலர் வரணும்னு இல்லை, நீங்கள் மாவு பிணையிறத பொறுத்து இருக்குது ப்ரௌன் கலர் வர்றது.
உங்களுக்கு தகுந்த மாவு எடுத்து நான் சொன்ன மெத்தடில் அரை மணி நேரம் பிணைஞ்சு ஊற வச்சுருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அழுத்தி வச்சுட்டு விசுறது ஒரு முப்பது பரோட்டா விசுறதுக்குள்ளே அது மொதல் பரோட்டா இதாயிரும். பரோட்டா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் பரோட்டா செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Bye friends. Parotta பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்குன்னு. மொறு மொறுன்னு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம மொறு மொறுன்னு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்த ஃப்ரெண்ட்ஸுக்கு thank you.